أن أقيموا الدين ولا تتفرقوا فيه.
தீனை நிலைநாட்டுங்கள், இதில் பிரிந்து விடாதீர்கள் என்ற குரான் வசனத்தின் மையக் கருத்தில் ஜமாத்தே இஸ்லாமி ஹிந்த் மாநில மாநாடு ஜனவரி 30, 31 ஆகிய நாட்களில் திருச்சியில்.
தமிழகத்தினுடைய சிறந்த சிந்தனையாளரும் பல நூல்களை எழுதியவரும் சிறந்த பேச்சாளருமான ஐயா பழ கருப்பையா அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
புகழ்பெற்ற இந்த தமிழ்நாடு இஸ்லாமியர்களின் மாநாட்டிற்கு, இந்த கருத்தரங்கிற்கு தலைமையேற்றிருக்கின்ற மதிப்புக்குரிய யூசுப் அவர்களே, அகில இந்திய இஸ்லாமிய அமைப்பின் தலைவர் ஜலாலுதீன் அவர்களே, என்னை இங்கே அழைத்து வந்து உங்களோடு பிணைத்த அருமை நண்பர் மதுரை ஜலாலுதீன் அவர்களே, சமரசம் இதழின் ஆசிரியர் சிக்கந்தர் அவர்களே, இந்த தமிழ்நாடு இஸ்லாமிய அமைப்பினுடைய தலைவர் மதிப்புக்குரிய சபீர் அகமது அவர்களே, கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, குழுமியிருக்கின்ற தாய்மார்களே, உங்களையெல்லாம் ஒரு சேர சந்திக்கவும் உங்களோடு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் நான் வியந்த நபிகள் பெருமானாரை பற்றியும் நான் வியந்து கசிந்து உருகிய திருக்குர்ஆன் வரிகளை பற்றியும் பேசுவதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பை மிக பெரும் வாய்ப்பாக கருதுகிறேன். ஜலாலுதீனும் சிக்கந்தரும் என்னை அகில இந்திய பொருளாதாரம் பற்றி பேசுமாறு சொன்னபோது, இதைத்தான் நான் அரசியல் மேடைகளிலும் பிற இடங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்கே என்னை மெய்சிலிர்க்க வைத்த இஸ்லாம் என்ற தலைப்பிலே பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று அவர்களிடம் சொன்னேன். உங்கள் விருப்பப்படி பேசுங்கள் என்று சொன்னார்கள். அமெரிக்காவிலிருந்து கூட ஜேன் என்கின்ற பெண்மணி இஸ்லாத்தை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக இந்தியாவிற்கு வருகை தந்து இங்கே கூட வந்து மாநாட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள். She has come all the way from USA to analyze, study Islam. இந்த பெருங்கூட்டத்தில் பேசுகின்ற வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பு.
பல நண்பர்கள் எனக்கு இஸ்லாமியர்கள். எனக்கு உயிருக்குயிரான நண்பர் இளையான்குடி புதூரை சேர்ந்த அப்துல்லா, நம்முடைய சிக்கந்தர். இது போன்ற நண்பர்களின் வாயிலாக நான் ஏராளமான இஸ்லாமிய பெருநூல்களை எல்லாம் படிக்கின்ற வாய்ப்பு கிடைத்து ஒரு கருத்தை திட்டவட்டமாக சொல்லுகின்ற போக்கு குர்ஆனை தவிர, நபிகள் பெருமானாரை தவிர வேறு யாரிடமும் இல்லை என்று நான் பல சமயங்களிலே வியந்து பார்த்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் 4:45 மணிக்கு நீங்களெல்லாம் எப்படி தொழு விழிகுரல் அழைப்பு கேட்டு பாங்கு கேட்டு எழுந்திருக்கின்றீர்களோ அதுபோல் நானும் உங்களுடைய பாங்கு கேட்டுத்தான் ஒவ்வொரு நாளும் எழுந்திருந்து என்னுடைய காலை கடமைகளை செய்வது வழக்கம். என்னுடைய வீட்டிற்கு பக்கத்தில் சென்னையில் ராயப்பேட்டையில் உங்களுடைய பள்ளிவாசல் இருக்கிறது. அதனாலே உங்களையெல்லாம் எழுப்புகிற போது நானும் சேர்ந்து எழுந்து காலை பணிகளை செய்வதற்கு ஆயத்தமாவேன். ஆகவே பல ஆண்டு காலமாக நான் கேட்டு வருகின்ற அந்த குரல் என்னுடைய நெஞ்சத்தில், உங்களுடைய அரபி சொற்கள் பொருள் புரியாவிட்டாலும் கூட என்னுடைய நெஞ்சத்தில் தடம் மாறாமல் விழுந்து பல காலமாக கேட்ட காரணத்தினாலே அந்த இசை ஓசையோடு என்னுடைய நெஞ்சத்தில் நிற்கும். நான் எண்ணி பார்க்கின்றேன், பொதக்குடியிலும் கூத்தாநல்லூரிலும் வாலாசாப்பேட்டையிலும் காயல்பட்டினத்திலும் நாட்டின் மற்ற பகுதிகளிலும் ஒரே நேரத்தில் தொழுகைக்கான விழிகுரல் பாங்கு உங்களை அழைக்கிறது ஒரே நேரத்தில். மற்ற சமயங்களிலெல்லாம் தொழுகை என்பது அவரவர் விருப்பத்திற்கு உட்பட்டது. ஒருவன் காலையிலே செல்வான், இன்னொருவன் மாலையிலே செல்வான், ஒருவன் இரவிலே செல்வான், ஒருவன் வீட்டிலேயே வணங்கிக் கொள்வான். ஆனால் இஸ்லாத்தில் எல்லாமே வரையறைக்கு உட்பட்டவை. எந்த ஒரு சிறு திருத்தமும் இஸ்லாத்தில் செய்ய முடியாது. ஏனென்றால் இஸ்லாத்தின் குரல் என்பது அல்லாஹ்வினுடைய குரல். இந்த மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்று வரையறை செய்து அல்லாஹ் திருக்குரானை நபிகள் பெருமானார் வாயிலாக இறக்கிய காரணத்தினாலே அல்லாஹ்வினுடைய குரலுக்கு அல்லாஹ்வினுடைய சொல்லுக்கு திருத்தம் இருக்க முடியாது என்கின்ற காரணத்தினாலே உலகம் முழுவதும் தொழுகைக்கு அழைக்கின்ற பொறுப்பானாலும் சரி, மக்கள் ஒன்று கூடுகின்ற நிலையானாலும் சரி, எந்த ஒன்றிலும் மாறுதல் இல்லாமல் ஒருதன்மையாக இருந்து வருவதை நாம் பார்க்கின்றோம். நான் பல சமயங்களில் நினைப்பேன், இஸ்லாத்திற்கு 5 தூண்கள் போன்ற கொள்கைகள் உண்டு. ஒன்று ஃபெய்த், நம்பிக்கை. முதலிலே அவன் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஈமான் என்று நீங்கள் அதை சொல்லுகிறீர்கள். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நபிகள் பெருமானார் அவனுடைய இறை தூதர் என்று நம்ப வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ் என்று நீங்கள் சொல்லுகின்ற அந்த ஒப்பற்ற வரிகள் முதற் பெரும் கடமையை திருக்குர்ஆனிலே தோற்றுவாயாக தெரிவிக்கிறது. முதலிலே நீங்கள் நம்பிக்கை கொள்ள வேண்டும். No God but Allah, Muhammad is his messenger. இரண்டாவதான கடமை தொழுகை.
பிரேயர். அந்த தொழுகை கட்டமைக்கப்பட்டுள்ள மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் தான். இப்படித்தான் தொழ வேண்டும், இப்படி நிமிர வேண்டும், இப்படி வணங்க வேண்டும், இப்படி பூமியிலே நெற்றி படுமாறு தாழ வேண்டும் என்று ஒவ்வொன்றையும் வரையறை செய்திருக்கிறது இஸ்லாம். கும்பிடுவது கூட அவரவர் விருப்பத்திற்கேற்ப கும்பிட முடியாது. ஏனென்றால் உலகம் முழுவதிலும் உள்ள மனித சமூகத்தை ஒரே மாதிரியாக கட்டமைப்பதற்கு இந்த வழிகளெல்லாம் மிகப்பெரிய அளவிற்கு பயன்படுகின்றன என்பதை நாம் பார்க்கின்றோம். நான் பல சமயங்களில் நினைப்பேன், விக்கிரக ஆராதனை இருந்தால் ஒரு இடத்திலே கூடி தொழ வேண்டும். ஏனென்றால் அங்கேதான் விக்கிரகம் இருக்கும். அந்த இடத்திற்கு, அந்த கோயிலுக்கு சென்று அந்த விக்கிரகத்திற்கு முன்னால் வணங்குவது தேவையானது. விக்கிரக ஆராதனையை புறக்கணிக்கின்ற இஸ்லாம் ஒரு இடத்தில் கூடி தொழ வேண்டிய காரணம் என்ன என்று நான் பல சமயங்களிலே சிந்திப்பேன். ஏனென்றால் நீங்கள் எங்கே போயிருந்தாலும், அது பொட்டலாக இருந்தாலும், நேற்று இங்கே மாநாட்டு பொட்டலிலேயே தொழுதீர்கள், எந்த ஒன்றும் உங்களுக்கு எதிரே இல்லை. மேற்கே கபா இருக்கிற காரணத்தினாலே நீங்கள் மேற்கு நோக்கி தொழுகின்றீர்களே தவிர, உங்களுக்கு ஒட்டகத்தில் இருந்த போதும் தொழலாம், அல்லது ரயிலில் செல்லுகின்ற போதும் தொழலாம், அல்லது மாநாட்டு பந்தலிலும் தொழலாம் என்கின்ற நிலை இருக்கின்ற போது ஏன் பள்ளிவாசலுக்கு போய் தொழ வேண்டும் என்று நான் பல சமயங்களிலே நினைப்பது வழக்கம். அப்படி பள்ளிவாசலில் வந்து உங்களை எல்லாம் ஒருமித்து கூட்ட வேண்டும் என்பது அங்கே ஒன்றும் இல்லை, குவி மையம் ஒன்று இல்லை. விக்கிரகம் ஒரு குவி மையமாக இருக்கும். விக்கிரகம் இல்லாத ஒரு சமயத்தில் எல்லா மக்களும் ஒன்று கூட வேண்டிய கட்டாயம் இல்லை. அப்படி கூட வேண்டும் என்று நபிகள் கருதியதற்கு மிகப்பெரிய காரணம் ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்காக. நீங்கள் ஒவ்வொரு நாளும் உம்மா என்று அதை சொல்லுகிறார்கள். ஒரு சமூகத்தை கட்டமைப்பதற்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் 5 தடவையும் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் தொழ வேண்டும். அதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்திற்கு வர வேண்டும். தவிர்க்க இயலவில்லை என்றால் தனிப்பட்ட முறையில் வழிபட்டுக் கொள்வது என்பது வேறு. ஆனாலும் கூட அந்த குறிப்பிட்ட இடத்தில் வந்து நீங்கள் ஒருவரோடு ஒருவர் சமமாக அமர்ந்து, யார் முன்னால் வருகிறாரோ அவர்கள் முன்னால், ஜனாதிபதி பின்னால் வந்தாலும் அவர் பின்னால் தான் என்கின்ற இயல்பான சகோதரத்துவ அமைப்பு முறையில் ஒரு இடத்தில் கூடி தொழுகின்ற முறையை நபிகள் நாயகம் கட்டாயப்படுத்தியதற்கு மிகப்பெரிய காரணம் அந்த உம்மா என்கின்ற சமூக கட்டமைப்பை உருவாக்குவதுதான். ஏனென்றால் தனித்தனி மனிதர்களாக தங்களுடைய தொழுகையை நடத்துவார்களே ஆனால் ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது எளிதாக இருக்காது. ஆகவே அந்த சமூக கட்டமைப்பை உருவாக்குவதற்காகத்தான் கூடி தொழுதல். முதலிலே ஃபெய்த், நம்பிக்கை, இரண்டாவது தொழுதல் பிரேயர், அந்த பிரேயரிலும் கூடி தொழுதல். ஒரு இடத்தில் கூடி தொழுதல் என்பது நான் சொன்னது போல உமாவை கட்டமைப்பதற்காக. மூன்றாவதாக அவர் ஜக்காத்தை முன்மொழிகிறார். ஜக்காத் என்பது உங்களுடைய வருவாயில் 40ல் ஒரு பங்கு, அதாவது 2.5 விழுக்காட்டை, உங்களுடைய வருவாயில் 2.5 விழுக்காட்டை நீங்கள் ஏழைகளுக்காக வழங்குவது. அதை dues to the community for the upkeep of the weakest section, the dues to the society என்று அதை சொல்லுகிறார்கள்.